கண்ணா ஹசன், இங்கே வா. தாத்தா மடியில வந்து உட்கார். இந்த ரமலான் மாசம் எவ்வளவு புனிதமானதுன்னு உனக்கு தெரியுமில்ல? இந்த நேரத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு வரலாற்று சம்பவம் சொல்றேன், கேளு. ஒரு தடவை ரமலான் மாசத்துல நபிகளார் வீட்ல ஒரு ஆட்டை அறுத்து தர்மம் செஞ்சாங்க. அப்போ நபிகளார் வெளியில போயிருந்தாங்க. அவங்க திரும்பி வந்ததும் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. நபிகளார், ஆயிஷா, அந்த ஆட்டுல இப்போ நம்மகிட்ட என்ன மிச்சம் இருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாவின் தூதரே, அந்த ஆட்டோட ஒரு முன்னங்கால் பகுதியைத் தவிர மத்த எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு தர்மமா கொடுத்துட்டோம். இப்போ நம்மகிட்ட அந்த ஒரு கால் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. இதை கேட்டதும் நபிகளார் கோவப்படல கண்ணா ஹசன். நபிகளார் அழகா புன்னகைச்சிட்டு ஒரு அருமையான விஷயத்தை சொன்னாங்க. நபிகளார், இல்ல ஆயிஷா, நீ தப்பா சொல்ற. நாம சாப்பிடுறதுக்காக வச்சிருக்கிற அந்த ஒரு காலை தவிர மத்தவங்களுக்கு கொடுத்த எல்லாமுமே இப்போ நமக்காக மறுமையில மிச்சம் இருக்குன்னு சொல்லு. புரியுதா கண்ணா ஹசன்? நாம எதை சாப்பிட்டு முடிக்கிறோமோ அது அன்னைக்கோட முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த ரமலான் மாசத்துல மத்தவங்களுக்கு மனசார எதை கொடுக்கிறோமோ அதுதான் நமக்காக அல்லாஹ் கிட்ட நன்மையா சேமிக்கப்படும். அதனாலதான் சொல்றேன் தங்கம், ரமலான்கிறது வெறும் பசியோடு இருக்கிறது மட்டும் இல்ல. நம்மகிட்ட இருக்கிறதை இல்லாதவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறதுதான் உண்மையான பண்டிகை. நாம மத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அது குறையாது, இன்னும் அதிகமாகும். சரியா? என்ன கண்ணா ஹசன், நாளைக்கு நோன்பு கஞ்சி குடிக்கும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் கொடுப்பியா?
நிச்சயமா தாத்தா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது எவ்வளவு உண்மையான விஷயம். நாம மத்தவங்களுக்கு கொடுக்கிறதுதான் என்னைக்குமே நம்மகிட்ட நிலைச்சு இருக்கும்னு இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு தாத்தா. கண்டிப்பா தாத்தா, மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுறதுல தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்குன்னு கத்துக்கிட்டேன். நாளைக்கு என் நண்பர்களுக்கும் கண்டிப்பா கொடுப்பேன்.
மாஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷம் கண்ணா ஹசன். உன் எண்ணம் ரொம்ப அழகா இருக்கு. அல்லாஹ் உன் நற்குணத்தை இன்னும் அதிகமாக்கட்டும். பாரக்கல்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் பிறர் மீது அன்பு காட்டுகிறாரோ அவர் மீது இறைவனும் அன்பு காட்டுவான் என்று. நீ உன் நண்பர்களோடு உணவை பகிர்ந்துக்கும் போது அல்லாஹ் உனக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை பரக்கத் தருவான். இதே மாதிரி எப்பவும் இல்லாதவங்களுக்கு உதவுற குணத்தோட நீ வளரணும்.